ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய மதிய ரொட்டீன் தான் பார்க்க போறீங்க. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அமலாக்கா, அனிதாக்கா எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து தான் இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அதான் இப்போ சமைச்சிட்டு இருக்கேன். அது 3 வகையான மீன். அது குழம்பு வச்சு இப்போ வறுத்து சாப்பிடணும். வாங்க பார்க்கலாம்.
ஏய் அங்க எட்டி உட்காரு. பாருங்க, எங்க அப்பா மீன் சுத்தம் பண்றதை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு பாருங்க. அவ்வளவுதான்.
25 வயசு ஆயிடுச்சு, இன்னும் மீன் சுத்தம் பண்ண தெரியாம இருந்துட்டு இருக்கீங்க எல்லாரும்.
30 வயசு ஆயிடுச்சு, இந்த மீன் சுத்தம் பண்ண இல்ல.
30 வயசு ஆயிடுச்சே.
நம்ம ஒரு மாதிரி பண்ணுவோம். நம்ம எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு இதை கூட அருவாமனையில வச்சு
நீங்கள் ஒரு மணி செய்வாலே நாங்களும் ஆம்பளைங்களாம் 10 நிமிஷம் செஞ்சிருவோம்.
அப்பா
அதான் பத்தியா இல்லை, அப்பா பாரு பாரு, டக்கு
அப்படிலாம் கிடையாது, லேடிஸ் தான் பாக்காது.
அடிச்சுக்கங்க, அடிச்சு பார்த்துட்டு இருப்பீங்க.
டக்குன்னு முடிஞ்சிட்டு பாரு, அவ்வளோதான் முடிஞ்சு போயிட்டு
ஒரு பாத்திரம் எடுங்களேன், ஒரு எண்ணெய் சட்டி இல்ல, இதுல இல்ல எண்ணெய் சட்டியை வை.
இதுல சிலாம்பு இல்ல.
அருவாமனையே தேவை.
இந்த கும்பல வரங்க மீன் ஆயிரத்துக்கு எவ்வளவு பேர்.
வேடிக்கை.
கையை வச்சு ஒன்று நிலாவை குளிப்பாட்டி விட்டுருங்க மீனாந்தோனே.
வெந்நீர் போட்டு விட்டுட்டு தண்ணி ஊற்றிடுங்க.
இதை அம்மாவை ஆய விட்டோம்னு வச்சுக்க, ஒரு நாலாயிரம் அப்புறம்.
ஒரு நாள் ஆகிடும்.
கையை வைக்காத.
உங்க அம்மா நினைச்சிட்டு இருப்பாங்க அக்கா,
அமுதே, உங்க அம்மா நினைச்சிட்டு இருப்பாங்க, நல்ல வேலை என் நெட்ட கொடுக்கலப்பா.
யாருக்கு யாருக்கு? ஆமா ஆமா, காமிக்க முடியல.
இன்னொன்று சரி, என்ன நீலா பிடிச்சதா ஒரு மீன் போடுறத?
புடிச்சுக்கிறாங்க. என்ன இப்படி உட்காந்துருக்கேன்? ஏன்னா நிலாமா என்ன இன்னும் சும்மா சோகத்துல உட்காந்துக்கிறானையா? என்ன
இப்பதான் பாத்தீங்கன்னா காலையில இருந்து இட்லிக்கு மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கோம். அரைச்சி இப்பதான் 12 மணிக்கு தான் முடிஞ்சிருக்கு. ஏன்னா பாப்பா, அமலாக்கா, அனிதாக்கா எல்லாருமே வந்திருக்காங்க. சரின்னு கடையில மாவு வாங்கிட்டு இருக்க முடியாது, அரைச்சி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறதுக்காக தான் இப்போ இட்லிக்கு அரைச்சி கலந்து உப்பு போட்டு கலந்துட்டு இருக்கேன். வந்து மீனெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்து இப்போ குழம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டியாச்சு, எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. கிட்ட வந்து காட்டி சுற்றி நல்லா இருக்கும்.
மத்தி மீன்
3 வகை மீன் வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ குழம்பு நம்ம தாளிச்சு விட்டுலாம்.
போடு. இந்த பொரியட்டும் பொரியட்டும். போடு வெங்காயத்தை.
வெங்காய கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
நான் என்ன ஹெல்ப்புக்கா?
இல்லை இல்லை, எங்கள் அக்கா தான் எல்லாரும் பண்ணாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி பர்த்டே, அதுக்காக தான் எங்கள் அக்கா வந்திருக்கா.
இது குழம்புக்கா?
எது எந்த மீன் குழம்புக்குன்னே தெரியல, இத்தனை மீன் வகை இருக்கு.
இது ரெண்டும் ஒரே மீன் தானே?
அது இதுல மத்திய இந்த மில்லுல வந்து இது இருக்காதாமா, முள் இருக்காதான்.
ம்.
அதுல முள் இருக்காதான், இதுல தான் முள் இருக்குமா. இப்போ குழம்பு வந்து தாளிச்சு விட்டுறலாம்.
குழம்பு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வந்து நல்லா வந்து கொதிஞ்சிட்டு இருக்கு. இப்போ வந்து மீன் சேர்த்துக்கலாம்.
நல்லா விழுந்து வறுக்க நல்லா இருந்தா குழம்பு நல்லா இருக்கும் போல. ஆச்சி வீட்டில் வறுத்தாங்க, உடஞ்சி போயிட்டான் அந்த மீன்.
அப்படியா?
அது அருமையாக டேஸ்ட்டாக இருக்குன்னாங்க. வறுக்கு ரெண்டு மூணு இடத்துக்கு வறுக்க வேண்டியதானே, கலந்து வறுத்து பார்க்க வேண்டியதானே?
வறுக்கிறதுக்கு எடுத்துருக்கோமே, வேணாம் வேணாம்.
ரெண்டு மூணு மீன் போடுங்க, டேஸ்டா இருக்கப்பா.
மீன் நிறைய மத்தி மீன் நிறைய வறுக்க எடுத்திருக்கோம்.
சரி சரி சரி. இதெல்லாம் மீன் வறுக்கிறதா பிரியா?
மீன் வறுக்கிறதுக்கு
மஞ்சள் தூள் உப்பு போட்டியா? மிளகா மண்ணு போடலையா?
எல்லாமே போட்டுருட்டோம். ஆனால் வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் பத்தலை.
உப்பெல்லாம் போட்டது மிளகாத்தூள் பத்தம்.
சரின்னு அதுக்காக கொஞ்சம் வாங்கி இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே
உப்பெல்லாம் கரெக்டாக பிரியா செக் பண்ணிட்டியா?
எல்லாம் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ரசத்துக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம் குழம்புல. பக்கத்து அடுப்பில் பார்த்தீங்கன்னா உலையும் வச்சுருக்கேன். நைசரிசிங்க நல்லா இங்கே சிலிண்டர்லேயே வச்சாச்சு.
Thank you very much.
மகி கரும்பா?
இந்தாங்க இன்னும் கொஞ்சம்.
ஆ
இந்தாங்க கொஞ்சம் எனக்கு.
கரும்பா இனிக்குதா?
மதிய சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த கேப்பில் டீ குடிச்சிட்டு இருக்கோம். மதிய டீ குடிச்சிட்டு இருக்கோம் எல்லாரும். எங்கள் அக்கா வந்துட்டு ஒரு சந்தோஷமான செய்தி. எங்கள் அக்கா அந்த வருஷம் வந்து மகிமதுக்கு காது குத்த போகிறாங்க. அதனால மாமா வீட்டில் காது குத்துறதுக்கு எத்தனை என்ன செய்ய போகிறாங்க என்னன்னு அப்படியே ஆலோசனைகள் பண்ணிக்கிட்டே டீ குடிச்சிட்டு இருக்கோம். ஏம்மா வந்துட்டான்டா ஒருத்தன், நிலா வந்துட்டான், நிலா வந்துட்டான்.
தூங்குனாங்களா?
தூங்கி முழிச்சு இருந்திருக்காங்க நிலா அம்மா. இப்போ
எனக்கு என்ன ஒரு கவலைன்னு ஆனந்த கடமை முடிஞ்சிரு காது குத்துரு. அதெல்லாம் வந்து சேஃப்டி பண்ணாம நான் ஏதாவது தப்பா ஏதாவது வேற வழியில விட்டு
ஏமா
ஏம்மா நடிச்சு
பயப்படுறது வெட்டி பயம். எங்களையா நாங்க தொட்டதுக்கு நாங்களாம் அடகு வைக்கிற கேஸு.
நாங்க தான் ஏமாளி. அந்த அக்கா நல்லா இது நல்லா சேஃப்டி பண்ணிடுவாங்க அதெல்லாம்.
இவ சேஃப்டியா தான் இருப்பா.
இல்லை, அவன் காசு பண்ண நம்ம பாட போகிறோம். இது காது குத்தி காசு வீணா பண்ண எப்படி இப்பயே இன்னும் காதே குத்தலை.
நாங்களாம்
இப்போ நகை விற்கிற
நீ
வந்துட்டு ஏதாவது ஒண்ணு
விலைக்கு
காது குத்துன காசை ஒன்றும் பண்ணாத, உடனே டக்குன்னு ஊட்ட ஒட்டி அதில் உள்ளது நில கதவு சன்னல் வாங்கி போட்டு அதில் போட்டுருவேன் காசை.
தேவைன்னா அடகு வச்சுட்டு கூட பண்ணுவோம். எங்க அக்கா வந்துட்டு காசு இல்லைன்னா இல்லை, நகையை அடகு வைக்கிறதோ அதெல்லாம் எங்க அக்கா பண்ணவே பண்ணாது.
அப்புறம் அங்கெல்லாம் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வரும்ல யூனியன்லேருந்து, அதை வாங்கி வச்சுக்கலாம்.
அப்படியே பயப்படுறாங்க மேடம்.
அவங்க நிறைய காசு வச்சிருக்காங்க.
80,000 வரும், அவ்வளோதான்.
ஆ
காசு நிறைய வச்சுக்கிட்டு.
வேறு ஒன்றும் இல்லை.
ஆ வீட்டை சரி பண்ணிக்க.
80,000 தான் வரும். ரெண்டு பில்லு தான் நம்மளுக்கு ஏறும், அவ்வளோதான்.
சரி சரி இருக்குங்க.
மதிய சமையல் வந்துட்டு மீன் குழம்பு, மீன் வறுவல், தக்காளி ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம் எல்லாரும் சேர்ந்து. அதை பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அது நம்மளை வறுவல் எடுமா இது ஐயாவுக்கு. எங்கள் அப்பா மட்டும் நாங்கள் டேஸ்ட்டு பார்க்க சொல்லவே மாட்டோம். நல்லா இருக்கிற குழம்பே நல்லா இல்லைன்றோம்.
கருவாடு.
மென்னு இப்படி கடிச்சு சாப்பிடு.
உனக்குக்கா
நீ வாப்பா, நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த பிளேட்ல தின்னு நீ வா.
ஹாய் சொல்லு நிலா.
பிரியா வா வா, இங்க வா.
நான்
ஏ தட்டு இருக்குடி, வாடி.
பிரியா இங்க வா.
இந்தா இந்தாங்க இந்தாங்க, வறுத்த மீன் இந்த எடுத்து யாராலும் எடுத்துக்கலாம். இந்த இந்த
நான்
ஆ?
என்னடா முள்ளு இருக்காடா?
காக்காய போடுங்க.
வீட்டுக்கு வரும். இது மீன் சாப்பிட்டு.